திருச்சி பீம நகரில் தாமரை செல்வன் என்ற இளைஞர் படுகொலை சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தாக்க வந்தவர்களிடமிருந்து தப்பிக்க காவலர் குடியிருப்புகள் நுழைந்த இளைஞர் படுகொலை சம்பவமானது நிகழ்ந்திருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தினேஷ். வணக்கம் தினேஷ், இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். திருச்சி பீமநகர் பகுதியில இன்று காலை வந்து பார்த்தோமேனால் அதே பகுதியைச் சேர்ந்த 25 வயது இளைஞரான தாமரை செல்வன் என்ற இளைஞர் வந்து 5 பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். மேலும் இந்த சம்பவமானது பீமநகர் இருக்கக்கூடிய அந்த காவல் துறை காவலர் குடியிருப்பு பகுதிக்குள்ளேயே நடைபெற்ற இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில அந்த சம்பவம் நடைபெற்று விட்டு தப்பித்து ஓடிய போது 5 பேர்ல வந்து ஒருத்தரை வந்து பொதுமக்கள் வந்து அவர்களே வந்து ஒருவரை பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். அந்த இளைஞரை வந்து தற்போது காவல்துறையினர் வந்து விசாரணை தீவிரமாக அவரிடம் வந்து விசாரணை அந்த தனி இடத்தில் வைத்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வரப்பட்டுள்ளது. ஏனென்றால் இவர் தாமரை செல்வன் என்பவர் ரியல் எஸ்டேட் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஏதேனும் முன்விரோதம் இருந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணங்களுக்காக இந்த படுகொலை சம்பவம் நடைபெற்றதா என்ற கோணத்தில் தற்போது காவல்துறையினர் வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவம் நடைபெற்ற அந்த குடியிருப்பு பகுதிக்குள், அது குறிப்பாக காவல்துறையினுடைய அந்த குடியிருப்பு பகுதிக்குள் நடைபெற்றதன் காரணமாக அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இவர் உயிருக்கு பயந்து ஓடிய நிலையில நேரடியாக காவல்துறையினுடைய குடியிருப்பு பகுதிக்குள் ஓடிய நிலையில அந்த குடியிருப்பு பகுதிக்குள்ளேயே இந்த படுகொலை சம்பவமானது நடைபெற்ற நிலையில அந்த பகுதி முழுவதும் தற்போது வெறும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையினரும் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.